இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பிகலு எர்மோகெனே என்ற இரண்டு நபர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். இவர்கள் தேவனுடைய வார்த்தையை விட்டு, தேவனுடைய உபதேசத்தை விட்டு விலகினார்கள். விலகினது மாத்திரமல்ல, இந்த பிகலுவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் பவுலை காட்டி கொடுத்தான். அது மாத்திரமல்ல, தெளிவான உபதேசத்திற்கு எதிராக காணப்பட்டான். இந்த ஹெர்மோஜெனேஸை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவன் ஒருவன் விசுவாச வாழ்க்கையிலே ஒரு பாலைவனம் போன்று அவன் காணப்பட்டான். ஒருவேளை குழப்பத்தை உண்டாக்கினான். தாறுமாறுகளின் ஆவி அவனிடத்திலே காணப்பட்டது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, எனவே நீங்கள் தெளிவான உபதேசத்தை விட்டு விலகாதிருங்கள். கர்த்தருடைய வசனத்தை விட்டு விலகாதிருங்கள். நீங்கள் அப்படி விலகினால் ஒருவேளை உங்களுக்குள்ளே குழப்பத்தின் ஆவி, தாறுமாறுகளின் ஆவி இருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இன்றைய விசுவாச கூட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது பலவிதமான உபதேசங்கள், நூதன உபதேசங்கள், இவைகள் எல்லாம் நீங்கள் கண்டறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் நமக்கு கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தை நித்தமும் தெளிவாய் வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது நீங்கள் கர்த்தருக்குள்ளே பலமாய் நிற்கிற ஒரு கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தருடைய உபதேசத்திலே பலமாய் நிலைத்திருப்பீர்கள். எனவே நீங்கள் கர்த்தருடைய உபதேசத்தை விட்டு விலகாதிருங்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அப்படியே நீங்கள் கர்த்தருடைய உபதேசத்தை விட்டு விலகாதிருக்க வேண்டும் என்றால் கர்த்தர் நமக்கு கொடுத்த வேத வாக்கியத்தை நித்தமும் வாசித்து தியானித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை சரியாய் நடத்தி விடுகிறார். ஆமீன், ஆமீன்.